திராவிட மாடல்னா தீண்டாமையை கடைப்பிடிக்கிறதா? ஏதோ திமுகவுடைய அடிமட்ட தொண்டனா இருந்தா கூட பரவாயில்லைங்க, ஒரு மூத்த அமைச்சர் இப்படியெல்லாம் நடந்துக்கலாமா? மரக்காணம் பகுதியே இன்னைக்கு வெள்ளக்காடா மாறி போயிருக்கு. அங்க பாதிக்கப்பட்டு பரித்தவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நரிக்குறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மூத்தவர், ஒரு பெரியவர் அமைச்சர் வந்திருக்கிறாரு. நமக்கெல்லாம் ஆறுதல் சொல்லுவாரு, அரவணைப்பா இருப்பாரு, நம்ம பாதுகாப்பான இடத்துல தங்க வைப்பாருன்னு நம்பி தன்னுடைய குறைகளை எல்லாம் சொல்லி குமுறி இருக்கிறாரு. அமைச்சர் பொன்முடி என்ன சொல்லியிருப்பாரு? ஏற்கனவே நீங்க எஸ்சி பிரசிடென்ட் தானே அப்படின்னு தீண்டாமை மனப்பாங்கோடு பேசுறவர் தானே, இங்க மட்டும் என்ன சொல்லியிருக்கிற போறாரு? அந்த பெரியவரை ஒருமையில சும்மாரியா அப்படின்ற சொல்றாரு. இதெல்லாம் ஒரு அமைச்சருக்கு அழகா? அதே இடத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போய் மக்கள்கிட்ட குறைகளை கேட்கிறாரு, அங்க நிவாரணப் பொருட்களை வழங்குறாரு. அதே பெரியவருங்க, அதே பெரியவர் போன வாட்டி அமைச்சர் வந்தாரு, நம்மளை இப்படி ஒருமையில பேசி நிராகரிச்சுட்டாரு, நம்ம சொல்றத காதுல கூட வாங்கிக்கலேன்றதெல்லாம் மன வலியோடு இருக்கக்கூடிய பெரியவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய கரங்களை இறுக பற்றி உங்களதாயா நம்பி இருக்கிறோன்ற சொன்ன வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தை ஏன் பொன்முடியை பார்த்து சொல்ல வேண்டியதானே? உங்களதாயா நம்பி இருக்கிறோன்னு ஏன் பொன்முடியை பார்த்து சொல்ல? ஆட்சி அதிகாரத்தில் அரியணையில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து சொல்லாத வார்த்தை. நம்ம பாதுகாக்கக்கூடியவர்கள் இவங்க தான், நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் இவங்க தான், நமக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கக்கூடியவர்கள் இவர்கள் தான் என்று பசுமநாயகனுடைய கரங்களை இறுக பற்றி அந்த பெரியவர் சொன்ன சொல்லு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அதுதான் தமிழ்நாட்டினுடைய மாற்றத்திற்கான விதை.